ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு ஸ்பெஷலாக கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு. இப்போது ரொம்ப சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாடி ட்ரெண்டிங்காக போகிற ஒரு நியூஸ் என்னென்னா, நிறைய நியூஸ் போகுது. அதில் வந்து கேபிஒய் பாலா என்ற ஒரு இளைஞர் வந்து நிறைய மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. அவர் இன்னைக்கு இந்த அளவு பிரபலமாக ஆகுறாருன்னா அவருடைய உழைப்பு நிறைய இருக்குது இல்லைங்களா? ஒரு பதினஞ்சு வயசு பையன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு சென்னைக்கு வரான், யாருமே தெரியாமல். அந்த விஜய் டிவியில் இருக்கிற ஒரு சகோதரன் உடைய நம்பர் தெரிஞ்சு அவங்கக்கிட்ட கால் பண்ணிவிட்டு ஏற்கனவே கேட்டுக்கிறான். ஆனால் இன்றைக்கி வரதா சொல்லலை, கேட்டுக்கிறான். ஆனால் அவன் வந்து நம்மளும் எதனா சாதிக்கணும்னு சொல்லி வரான். அவங்க வீட்டுக்கு வந்து அந்த அமுதவாணன்ற அந்த சகோதரன் வீட்டுக்கு வரான். இப்போ விஜய் டிவி பற்றி கொஞ்சம் தீ போட்டுங்க, அது கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அமுதவாணன்ற வீட்டுக்கு வரான். அவர் ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போது காரைக்காலில் அவங்க சொந்த ஊர் பக்கத்தில் இவன் பார்த்துட்டு, உங்களுடைய தீவிர ரசிகர் நான், நான் வந்து உங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னும் போது, நீ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வாப்பா, ரெண்டு வருஷம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லியிருக்கான். பத்தாவது படிக்கக்குள்ள அமுதவாணன் சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவும் அந்த அமுதவாணனை பார்த்து, தம்பி இந்த மாதிரி இவன் ரொம்ப இந்த மாதிரி மீடியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்றான், ஆனால் பன்னெண்டாவது முடித்தா தானே அப்படின்றதுனால நீங்கனாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கள் சொன்ன உடனே அவன் ஓகே சொல்லிட்டான். சரி, பன்னெண்டாவது முடித்த உடனே நான் வரலான்னா ஆ வரலாம்ப்பாங்க. பன்னெண்டாவது முடிக்கிறான். முடிஞ்ச கையோட அவன் போயிடுறான். போய் அவங்க வீட்டில் போய் இருக்கான். என்னடா அப்படி வந்துட்ட அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா பன்னெண்டாவது முடிச்ச உடனே வர சொன்னீங்க, நான் வந்துட்டேன். அப்படி ஒரு பையன் எங்கேயோ ஒரு ஸ்டேஜில் பார்க்குறான், இந்த மாதிரி ரிக்வெஸ்ட் பண்ணுறான், சரி வாடான்னு சொல்கிறாங்க, வீட்டுக்கு வந்துட்டான். இது வந்து அவருக்கும் அவனுக்கும் உள்ள ஒரு தொடர்பான விஷயந்தான். இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு பெண்ணுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்களும் இவன் வந்த உடனே எதுவும் சொல்லலை.
அன்னைக்கு நாள் ஃபுல்லுமே இருக்கான். ஒரு நைட் ஆயிடுது, ஒரு எட்டு மணி ஆயிடுது. என்ன தம்பி என்ன போகிற மாதிரி இல்லையா அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வந்து இங்கே தான் தங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கும் அவர் எதுவும் சொல்லலை. ஒரு பதினஞ்சு வயசில் வந்த பையன், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் வந்த பையன், கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவங்களோட தான் இன்னமும் அவன் ட்ராவல் ஆகுறான். யாருன்னு தெரியாதவன், என்ன மதத்தை சார்ந்தவன், என்ன இனத்தை சார்ந்தவன், என்ன பேக்ரவுண்டு எதுவுமே தெரியாது. நம்மளை நம்பி வந்துட்டான்னு சொல்லி அந்த சகோதரன் அவனை அரவணைத்த விதம் வந்து யோசிக்கும்போது அளவே இல்லைங்க. இன்னைக்கு சொந்தக்காரங்க கூட, சொந்த உறவினராக இருக்கிற பிள்ளைங்களை கூட ஒரு படிக்கணும்னா கூட அவங்க வீட்டில் தங்க வச்சு படிக்க வைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. படிக்கிறதுக்கே இவன் தன்னை போல நான் ஒரு நான் ஒரு கலைஞன் ஆகணுன்னும் போது ஒன்று அவனுக்கு என்ன யோசிப்பான், இவன் நம்மளை விட மேலே வளர்ந்துருவானோ அப்படிலாம் யோசிப்பான். இல்லைன்னா வந்து எப்படி சொல்கிறது, இவன் ஆம்பளை பிள்ளையா இருக்கான், நமக்கு சே சேஃப்டியாக இருப்பானா, இதெல்லாம் யோசிக்கணும். ஆனால் எதுவுமே யோசிக்காமல் அவனை அழகாக தன்னுடைய மகனாகவே அவர் வளர்த்துருக்காரு தான் நினைக்கிறேன். மகனாகவே தான் அவர் வளர்த்துருக்கணும். அதை விட அந்த அந்த வீட்டில் இருக்க பெண் அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு அமுதவாணனுடைய வார்த்தைக்கு அப்படியே அவங்க இணங்கி அந்த பையனை வளர்க்கறதுக்கு சம் கூட இருக்கிறதுக்கு அவங்களும் சம்மதிச்சு இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி இன்றைக்கி அவன் அச்சீவ் பண்ணி ஒரு புது ஒரு ஒரு ஹீரோவாக இன்றைக்கி வந்து நின்று இருக்கானா இந்த பத்து வருஷத்தில் இவங்க ரெண்டு பேருடைய சப்போர்ட் மெயினாக. அதுக்கு மேலே அவனுடைய உழைப்புன்னு ஒன்று இருக்குது. அவன் மக்கள்கிட்டையும் அவங்க அவன் இருக்கிற தன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கக்கிட்டையும் நடந்துக்கிற ஒரு விதம்தான். இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்ததுங்க. இன்னைக்கு கூட மக்கள் அந்த அளவுக்குலாம் இருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களே மாத்துறாங்க. இப்படி இருக்காத நீ, இப்படி இருந்தீன்னா உனக்கு இந்த சமுதாயம் உன்னை மதிக்காது. அவங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அது போலவே மாத்திடுறாங்க. ஆனால் அவன் வந்து தன்னை அரவணைச்சவங்களை பார்த்துட்டு அவன் வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மைண்டுக்கு வந்திருக்கான். இப்போ அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்கலாம், உனக்கு வேற வேலை இல்லையாப்பா, நீ வந்தியா சம்பாரிச்சியா நல்லா லைஃப்பில் செட்டில் ஆனியான்னு தானே சொல்லி கொடுக்கணும். ஆனால் அவங்க பாருங்க, அவனுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த லைன்லேயே அவனை விட்டுருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். அதை விட அவங்க பெத்த தாய் தகப்பன் இருக்காங்க பாருங்க, அவங்களையும் நான் ரொம்ப பாராட்டுவேன். ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்களும் ரொம்ப அருமையாக பிள்ளைய வளர்த்துருக்காங்க.
சமுதாயத்தினுடைய அந்த கஷ்டங்கள், சமுதாயத்தில் ரொம்ப நனு ரொம்ப ஏழ்மையாகவும் ரொம்ப முடியாமல் இருக்கிற மக்களை குறித்து தான ஒரு தாகத்தோடு அவங்களுடைய கஷ்டங்களை புரியறத்தக்கதாய் அந்த பிள்ளைய வளர்த்து வளர்த்துருக்காங்கன்னா, அவங்க அந்த மாதிரி பெற்றவங்க ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் அந்த பிள்ளைக்கு வந்திருக்கு. அப்போது நிஜமாவே சொல்கிறேன், நம்மலாம் நேருக்கு நேர் காமராஜர், இந்த கப்பலோட்டிய தமிழன், இவங்கெல்லாம் வந்து நிறைய நாட்டுக்காக தன்னுடைய சொத்துக்களே கொடுத்துருக்காங்கலாம் கேள்விப்பட்டிருக்கோம். எம்ஜிஆர் இவங்களெல்லாம் வந்து பார்த்ததில்ல. ஆனால் ஒரே ஒருத்தரை பார்த்த ஒரு சந்தோஷம், நம்ம உயிரோடு இருக்கும்போது இவரும் இருந்தாருன்னு சொல்லி விய வியந்த ஒருத்தர் மட்டும் எனக்கு இப்போ சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு நபர் பார்த்திங்கன்னா நம்ம அப்துல் கலாம் ஐயா. ஏன்னா வந்து அவர் வந்து குடியரசு தலைவராக இருந்தப்ப அவருடைய ஸ்டோரியெல்லாம் படிக்கும்போது கண்ணில் தண்ணி தாங்க வருது. அந்த அளவுக்கு மனுஷன் இருந்திருக்கிறாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்கள்லாம் அப்படி இருப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனால் அந்த மாதிரி பிள்ளைங்க இந்த மாதிரி பாலா மாதிரி பசங்க வரணும். இதுக்கு மேற்பட்டு அவன் எப்படி இருப்பான்றதை பற்றி நமக்கு சிந்தனை இல்லை. இந்த பதினஞ்சு வருஷம் ட்ராவலில் அவன் செய்யாத மற்றவங்களுக்கு அவன் அவன் பார்த்து அவனுக்கு அவனால் முடிஞ்ச உதவி செய்யாத ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு அந்த தம்பி எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்கு. பார்க்கும்போது அதை கேட்கும்போது வியந்து போனேங்க. பிள்ளைங்கன்னா இப்படி தாங்க வளர்க்கணும். அவன் டாக்டரு, இன்ஜினியரு, அவன் பெரிய கப்பலில் போகிறான், அவன் இதை செய்கிறான், அவன் பல லட்சங்கள் சம்பாதிக்கிறான்றது பிள்ளைங்களை வளர்க்குற லட்சணம் இல்லைங்க. அவங்க பெற்றவங்க எங்கே இருந்தாலும் அந்த பிள்ளைங்க எந்த இடத்துக்கு போனாலும் மற்றவங்க அவன் அவனை பார்த்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவன் ரொம்ப அன்பானவன், அவன் எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி நடந்துக்கணும்னு சொன்னாங்க பாருங்கள். அதெல்லாம் கேட்கும்போது வியந்து போனேன். என் பசங்க ஒரு ஒரு நேரம் இதெல்லாம் பார்க்க வாய்ப்பு இருந்தால், ஏன்னா ஒருத்தன் வேலை செய்கிறதுக்கு ஒரு பக்கம் போயிருக்கான், ஒருத்தன் படிக்க போயிருக்கான். அவனுங்களுக்கு கூட கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, இவனை மாதிரி பாலா மாதிரி இருன்னு சொல்ல வரல, இவனை விட இன்னும் நல்ல இன்னும் இறங்கி இன்னமும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அவனை மாதிரி நீங்களும் இருங்க, அதை விட இன்னும் அதிகமாக வேலை செய்யுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களும் இறங்கி சமுதாயத்தில் நம்மளோட கீழே இருக்கிறவங்கள லிஃப்ட் பண்ணோன்னா எல்லாரும் ஒரே சமத்துவமாக ஆயிடுவோம். நீ பணக்காரன், நான் ஏழை, இவங்க நம்மளோட கீழே இருக்கிறாங்க வசதியில் அப்படின்னு சொல்லி யாரும் பார்க்காத அளவு ஒவ்வொரு ஃபேமிலியிலும் ஒவ்வொருத்தரையும் தூக்கி விட்டுட்டோன்னா வறுமைன்ற விஷயமே நம்ம நாட்டில் இருக்காதுங்க. ஆனால் செய்ய முன் வர்றது நம்ம இளைஞர் கையில் தான் இருக்குது. அந்த இளைஞரை வளர்க்குற தாய் தகப்பன் கையில் தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு சுயநலமாக யோசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்களும் யோசிக்கும். நம்ம எந்த அளவுக்கு பிறர் நலனை யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க அதே வழியில் போகும். படிக்கிறது, சம்பாதிக்கிறது இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளை விட கீழே இருக்கிறவங்க, உண்மையாக கஷ்டப்படுறவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன உதவி, பெரிய விஷயம் இல்லைங்க, சின்ன சின்ன உதவி. ஒரு பென்சில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற பச பாப்பாவுக்கு ஸ்கூலில் சொல்கிறேன், ஒரு குட்டி பசங்களுக்குள்ளவே சொல்லு, நான் சொல்லி அனுப்புவேன் என் பையன்கிட்டலாம். இல்லைன்னா ரெண்டு பென்சில் எடுத்துகிட்டு போ, அதில் ஒன்று கொடு, ஒன்று நீ வச்சுக்கோ. அந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு ஷேர் பண்ணி சொல்லிக் கொடுக்க நம்ம பழகி மற்றவங்களுக்கு கொடுக்குற ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணுங்க. குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்க. சமுதாயத்தில் நிறைய பேர் இன்றைக்கி வந்து யாருமே வச யாரும் கஷ்டத்தில் இல்லை, எல்லாமே நல்லா சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை இல்லைங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அடுத்தவங்க கிட்ட போய் கேட்கறதுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு பட்னியாக இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள்ல அவங்களால சாதிக்க முடியாமல், அவங்களால முடியும், ஆனால் அவங்களால அந்த பொருளாதாரம் இல்லாத சாதிக்க முடியாமலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாலா வந்து ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கிறாரு. எத்தனை பசங்களுக்கு படிப்புக்கு செலவு பண்ணியிருக்காரு தெரியுங்களா? அவனை பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க. சான்ஸே இல்லைங்க. இன்றைக்கி எத்தனை ஆக்டர்ஸுங்க வந்து இதே விஜய் டிவி மூலியமாக எத்தனை பேர் வந்து அவங்களும் தான் உதவி செய்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. இந்த முழுமையான ஹெல்ப்பு செய்யலை. நம்ம வளர்ந்த பிறகு செய்யலான்னு இருக்கலாம். இல்லை கையில் இருக்கிறது நூற்றில் ஒரு ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணவங்க இருக்கலாம். கையில் இருக்கிறது அத்தனையும் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட் யாருக்குமே வராதுங்க. இந்த மாதிரி நாமளும் பிள்ளைங்களை வளர்க்கணும். சமுதாயத்தை குறித்ததான ஒரு இரக்க, நம்மளை விட கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிற அந்த கேரக்டர் நம்ம பிள்ளைங்களுக்குள்ளே வளரணும். உண்மையாக யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா இருக்கிறவங்களும் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. கரெக்டாக அந்த டைமுக்கு நீ வரலன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. டாக்டர்கிட்ட கூட, டாக்டர் அந்த டைமுக்கு காப்பாற்றலைன்னா என் பிள்ளைய பார்த்துக்கணும். அந்த மாதிரி இந்த டைமுக்கு உதவி செய்யறதுக்குன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளங்கள் வரணுன்னா பேரண்ட்டாக இருக்க நம்மக்கிட்ட அந்த குணம் இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கும் அந்த குணம் வரும். அப்போ நாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்டு சாப்பிட்ற பழக்கம், கொடுத்துட்டு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
நம்ம பிள்ளைங்க பெரிய லெவலில் வருது, ச நிறைய சம்பாதிக்கிறத காட்டிலும் எத்தனை பேருக்கு நல்லது செஞ்சுருக்கான், எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான், இதை சொல்கிறதுல நீங்கள் பெருமைப்படணும். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு மனசில் சரின்னு பட்டுதுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சேன். பேசணும்னு நினச்ச விஷயத்துக்காக என்னை மேக்கப் பண்ணிக்கிட்டுலாம் உட்காரணும்னு தோணலை. ஏதோ சொல்கிற அந்த மைண்ட் செட்டு ஞாபகம் வரும்போது தானே அதை பேச முடியும் மக்களோடு. அதனால் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.